விட்டு விடாதீங்க, உங்கள் வெற்றி பக்கத்துல தான் இருக்கிறது. வாழ்க்கையின் சோதனை சில நேரங்களில் எடுக்கும் கஷ்டங்கள் நம்மை தொலைக்கச் செய்யும். எல்லாம் முடிந்துவிட்டது போல தோன்றும். ஆனா ஒரு உண்மை இருக்கு. நீங்க நினைக்கிறதை விட பலமானவர் நீங்கள்தான். விழுந்தாலும் எழ வேண்டும். வெற்றி பெற்றவங்க யாரு தெரியுமா? ஒருபோதும் தோல்வி அடையாதவங்க இல்ல. விழுந்தாலும் மீண்டும் எழுபவங்க தான் வெற்றி பெற்றவங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். ஒவ்வொரு சிரமமும் ஒரு புதிய தொடக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு விவசாயியின் குதிரை பள்ளத்தில் விழுந்தது. வெளியே எடுக்க முடியல. அவன் மண்ணை பள்ளத்தில் எரிய ஆரம்பிச்சான். குதிரை ஒவ்வொரு மண்ணையும் தட்டிக்கொண்டு மேலே வந்தது. புதிய சிரமம் என்பது புதிய உயர்வு. Think and Grow Rich புத்தகத்துல ஒரு பகுதி இருக்கு, 3 Feet from Gold. ஒரு நபர் தங்கம் தேடி தோல்வியடைந்தார். பின்னாடி தெரிய வந்தது, வெறும் 3 அடி தூரத்துல தங்கம் இருந்துச்சு. விட்டுடாதீங்க, வெற்றி நெருக்கத்துல இருக்கலாம். நம்பிக்கையின் அழைப்பு இப்போவே விட்டுடாதீங்க. கடைசி படிதான் கடினமா இருக்கும். ஆனா அதுதான் உங்களை வெற்றிக்கு தூக்கிவிடும். என்னோட சேர்த்து சொல்லுங்க, நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உங்கள் எதிர்காலம் அந்த முடிவையே எதிர்நோக்குது. Path to success in Tamil பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைய வெற்றிக்கான முதல் படி இது.